வேற வழி இல்ல, கட்சி தலைமை எப்படியோ அதே மாதிரிதான் அவங்களும் பொய் சொல்றதா அவங்களுக்கான வாடிக்கை. போன தேர்தல் அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா ஒருத்தர் இருந்தார், பைபாஸ் ரைடர் தம்பிதுரைன்னு ஒருத்தர். கோயம்புத்தூருக்கு 6 வழிச்சாலைன்னாங்க, அப்புறம் 8 வழிச்சாலைன்னாங்க, அப்புறம் ஏதோ எலெக்ஷன் நேரத்துல லென்ஸ் வச்சு அளக்கிற மாதிரி இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்ல போட்டோலாம் போட்டாங்க. அதுக்கப்புறம் தேர்தலோட அது முடிஞ்சு போச்சு. போன 5 வருஷம் என்ன நடந்ததுன்னு போன தடவை ஆட்சியில் இருந்தவங்க சொல்லணும். வெக்கமே இல்லாம கொஞ்சம் கூட சூடு சுரணையே இல்லாம மேடை போட்டு பேசுறாங்களேன்னு சொன்னேன். karur கோவை 4 வழிச்சாலை போன தேர்தல் அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா ஒருத்தர் இருந்தார், பைபாஸ் ரைடர் தம்பிதுரைன்னு ஒருத்தர். கோயம்புத்தூருக்கு 6 வழிச்சாலைன்னாங்க, அப்புறம் 8 வழிச்சாலைன்னாங்க, அப்புறம் ஏதோ எலெக்ஷன் நேரத்துல லென்ஸ் வச்சு அளக்கிற மாதிரி இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்ல போட்டோலாம் போட்டாங்க, லென்ஸ் வச்சு அளக்கிற மாதிரி. அது போட்டீங்களா? அதுக்கப்புறம் தேர்தலோட அது முடிஞ்சு போச்சு. karur கோவை சாலையை அகலப்படுத்தி 4 வழிச்சாலையாக மாற்றி அதற்கு 134 கோடி ரூபாய் நிதிகளை கொடுத்து மிக சிறப்பாக அந்த பணிகளை தந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்பு தளபதி என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். போன 5 வருஷம் என்ன நடந்ததுன்னு போன தடவை ஆட்சியில் இருந்தவங்க சொல்லணும். 2 நாளைக்கு முன்னாடி நான் வரும்போது இப்ப கனகராஜன் வண்டியில பேசிட்டு இருந்தேன். வெக்கமே இல்லாம கொஞ்சம் கூட சூடு சுரணையே இல்லாம மேடை போட்டு பேசுறாங்களேன்னு சொன்னேன். நேரு எதிர்த்தாப்புல இருக்கிற அமராவதி ஆற்று பாலம் நான் இருக்கின்ற பொழுது செய்யப்பட்ட திட்டம். அதுக்கு அப்படியே நம்ம வடக்கு தெருவுக்கு போனோம்னா கோகோலி பாதை நான் இருக்கும்போது கொண்டு வந்து தொடங்கி செயல்படுத்தப்பட்ட திட்டம். இதே மாதிரிதான் குளத்தப்பாளையம் கோகோலி பாதை திட்டம். ஒரு மருத்துவக் கல்லூரி நான் கேட்டு பெற்று செயல்படுத்தக்கூடிய இதெல்லாம் வேண்டாம்னு நினைச்சேன் நான். சரி வேண்டாம் அப்படின்னு தான் நினைச்சேன், இதெல்லாம் சொல்ல வேண்டாம் பார்ப்போமே அப்படின்ட்டு. ஒண்ணுமே செய்யாம ஏதோ பூராமே செஞ்ச மாதிரி கூட்டத்தை போட்டு மக்கள்கிட்ட தாங்களே ஏதோ செஞ்ச மாதிரியும் எல்லாம் மொத்தமா கொண்டு வந்து சேர்த்த மாதிரியும் பொய்யை தவிர வேற எதுவுமே அந்த மேடையில பேசுறதும் இல்லை, சொல்றதும் இல்லை. இப்படிப்பட்ட சூழல்ல நம்ம சொல்ல வேண்டிய நிலைகளுக்கு நம்மை ஆட்படுத்துகின்றார்கள். பெரியார் நகர் பகுதியில அமராவதி ஆற்றில் குறுக்க ஒரு தடுப்பணை, அதுவும் நம்ம நான் இருக்கும்போது செயல்படுத்தி ஆரம்பிச்சு முடிச்சு இப்ப போனா அந்த இடத்துல பார்த்தா அழகா தண்ணி தேங்கி மிக சிறப்பா இருக்கக்கூடிய அந்த சூழல். இப்படி தொடர்ச்சியா இன்னும் பல்வேறு இதெல்லாம் விட்டுட்டு கூட நான் ஒரே ஒரு உதாரணத்தை மட்டும் சொல்லிடுறேன். டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட் போன 5 வருஷம் இருந்துச்சு, அதுக்கு முன்னாடியே இருந்துச்சு. நான் இருக்கும்போது என்ன ஒரு ஜிஎம் ஆபீஸ் karur க்கு கொண்டு வந்தோம். திருச்சியில இருந்த ஜிஎம் ஆபீஸ் பிரிச்சு karur க்கு கொண்டு வந்தோம். அரவக்குறிச்சியில ஒரு போக்குவரத்து கழக பணிமனை, குளித்தலையில ஒரு போக்குவரத்து கழக பணிமனை, மண்மங்கலத்துல ஒரு மோட்டார் வாகன ஆய்வாளர் அலுவலகம், அரவக்குறிச்சியில ஒரு மோட்டார் வாகன ஆய்வாளர் அலுவலகம், karur ல டெஸ்டிங் ட்ராக் புதிதாக உருவாக்கப்பட்டது. இது எல்லாம் வந்து அப்போ டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்ல செஞ்சது. அதுக்கு 5 வருஷம், அதுக்கப்புறம் 5 வருஷம் இங்கே தான் இருந்துச்சு அந்த டிபார்ட்மெண்ட்.
ஆரம்பிச்ச ஆபீஸுக்கு கட்டடம் கூட கட்டல. போக்குவரத்து துறையில் கடந்த 5 ஆண்டில் ஒரு திட்டத்தை கரூருக்கு கொண்டு வந்தேன் என்று உரிமையோடு சொல்லக்கூடிய தகுதி இல்லாதவர்கள், அருகதை இல்லாதவர்கள் மேடை போட்டு வாய்கிலேயே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். வேற வழி இல்ல, கட்சி தலைமை எப்படியோ அதே மாதிரிதான் அவங்களும் பொய் சொல்றதா அவங்களுக்கான வாடிக்கை. நான்காண்டு ஆட்சியினுடைய சாதனைகளை முத்தமிழர் டாக்டர் கலைஞர் வகையில் பொற்கால ஆட்சி நடத்தக்கூடிய மாண்பு தளபதி அரசினுடைய திராவிட மாடல் அரசினுடைய திட்டங்களை ஏற்றுக்கொள்ள முடியாமல் அந்த கட்சியினுடைய தலைவர் ஒரு அறிக்கையை வெளியிட்டார். அதற்கு சிறப்பான ஒரு அறிக்கையை நம்முடைய கழகத்தினுடைய அமைப்பு செயலர் பேரன்பிற்குரிய அண்ணன் RS Bharathi அவர்கள் ஒரு மறுப்பறிக்கையை மிக தெளிவாக வெளியிட்டிருக்கின்றார்கள். அதை பார்த்தாவே நல்லா தெரியும். வைத்தறிச்சல், ஒட்டுமொத்த தாய்மார்கள், ஒட்டுமொத்த இளைஞர்கள், படிக்கக்கூடிய மாணவர்கள் இந்தியாவிலேயே ஒரு முதலமைச்சரை பார்த்து அப்பா என்று பாசத்தோடு அழைக்கக்கூடிய அன்பையும் பாசத்தையும் பெற்றிருக்கக்கூடிய முதலமைச்சராக நம்முடைய முதலமைச்சர் மாண்பு தளபதி அவர்களுடைய பெருமையையும் அரசினுடைய திட்டங்களையும் ஏற்றுக்கொள்ள முடியாமல், பொறுத்து கொள்ள முடியாமல் வயிற்றெரிச்சலோடு பல்வேறு கருத்துக்களை அரசின் மீது அவதூறுகளை பரப்ப முயற்சி செய்கின்றார்கள். அந்த முயற்சி ஒருபோதும் எடுபடாது.